Full left, full left. 39 number, 39 number காளை. ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜாடா, மோதி பாடுறா. அருமை. ஓடிய வேகம் 8.87 செகண்ட். அடுத்து right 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 right. Number 43, number 43. அருமையான வகையா. ஓடிய வேகம் 8.63. இந்த மோளம் அடிக்கிற தம்பமா அடிச்சுருக்காத. Full left, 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 left. ஓடிய வேகம் 10 புள்ளி. எவனும் மேல மேல ஏறாத. நம்பர் 14 ரைட்ல, நம்பர் 14 ரைட்ல, நம்பர் 14 ரைட்ல, நம்பர் 14 நம்பர் காலை ரைட்ல ஓடுறப்பா. ரைட்ல ஓடிய வேகம் 9.3 செகண்ட். சூப்பர் ஸ்டார் ரைட்ல. Krishnagiri super star, Krishnagiri super star, Krishnagiri super star, Krishnagiri super star. ஓடிய வேகம், ஓடிய வேகம் 9.61, 31. அருமடா. Left, full left, full left, full left. பெரிய காரடா. அருமடா, சூப்பர். ஓடிய வேகம் 9.44. ரட்சகன் இல்லடா. அருமை. வாழத்துக்கு போதியா. அருமை, அருமை. சன்று, சன்று, சன்று. ஓடிய வேகம் அருமடா. ஓடிய வேகம் 8.71 செகண்ட். சூப்பர், சூப்பர். அருமை, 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 அருமை. ஆமா, சரித்திர நாயகி 20. Left, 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 left. ஏ பாரா, என்ன அடி போச்சடா. லெப்ட். ஓடிய வேகம் 9.8 செகண்ட். அத உள்ள சுத்து விடு, உன்னா சுத்து விடு. இந்த நம்பர் 9 ரேஸ் பைக் ரைட்ல, ரைட்ல, ஃபுல் ரைட்ல. அருமடா, அருமடா, அருமை. ரேஸ் பைக்கே தான் அது உண்மையாவே. ரேஸ் பைக் மாதிரி வந்தியா. ஓடிய வேகம் பாரியா, 8.45. அருமை, அருமை, மிக அருமை. நண்பர்களே, மாடுபிடி வீரர்களே, உஷாரா இருங்க. நம்பர் 11 சென்டர் வண்டியா, சென்டர் லெஃப்ட். அருமை, அருமை, மிக அருமை. கலக்குது, கலக்குது, கலக்குது. அருமையா போதியா. சென்ட்ரு, சென்ட்ரு, சென்ட்ரு. ஓடிய வேகம் 9.23 செகண்ட். அருமையான ஓட்டம்.
அட்டையெண் 3, one man army, one man ஆர்மிப்பா. அட்டையெண் 3, one man army. மாடு, மாடு, தம்பி மாடு, மாடு தம்பி, மாடு, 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 மாடு. சூப்பர், சூப்பர். மாடு ஓடிய வேகம் 8.42.
நம்பர் 30, நம்பர் 30ஆம் நம்பர் காளை. நம்பர் 30 ரைட்ல, ஃபுல் ரைட். அருமடா, அருமடா. நம்பர் 30, 30. மிக அருமை. அழகு, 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 அழகு. அருமடா. ஓடிய வேகம் 9.6 செகண்ட். ரைட்ல, ரைட்ல, லெஃப்ட்ல. சென்டர்பா, centre, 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 centre. ஓடிய வேகம் 9.60. ரைட் சைடு, நெல்லூர்பேட்டை பட்டாணி ரைட் சைடு. பட்டாணிடா. நெல்லூர்பேட்டை பட்டாணி right side, right side, right side, right side, right side, right side. ஓடிய வேகம் 10. இந்த கிராமத்தின் சார்பாக நன்றி பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பேட்ச் நல்ல மாதிரியாக நடந்ததற்கு ஐயாவும் ஒரு காரணம் என்பதை உங்களிடையே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்பர் 88 ஒரு number 88, number 88, left, full left, full left, full left, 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 left. ஓடிய வேகம் 8.73 செகண்ட். அருமையான வேகம்பா. சந்திரா, சஞ்சனாவா? பெரிய பாலம் சஞ்சனா. நம்பர் 34, ரைட்ல, full right, full right, full right, 34, full right, full right. அருமை, அருமை, மிக அருமை, மிக அருமை, மிக அருமை. ஓடிய வேகம் 9.5.
டோக்கன் நம்பர் 36, அட்டை எண் 36. ஒரு மாட்டை. கோவிந்தா, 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 கோவிந்தா.
ஓடிய வேகம் 8.96 செகண்ட். ஆமா, ஒரு பண்ணு. நம்பர் 50 ஒரு பெருத்திர நாயகி, பெருத்திர நாயகி. Full right, full right, full right, full right, full right, full right, full right. அருமடா, அருமடா, அருமை, அருமை. ஓடிய வேகம் 8.80. 64 நம்பரு. கலர்பட்டு காளியம்மா ரைட்டு, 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 ரைட்டு. கலர்பட்டு காளியம்மா ரைட்டு, ரைட்டு. அருமைடா, அருமை. ஓடிய வேகம் பாரு, 8.91 செகண்ட். 82 ரைட்ல, 82. அருமடா, அருமடா. சன்று, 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 சன்று. கலக்குது, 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 கலக்குது. மிக அருமை, அருமை. ஓடிய வேகம் 8.59 செகண்ட். அடுத்த ஒரு நம்பர் 97. Left, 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 Left full left full left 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 left. ஓடிய வேகம் அருமையான ஓட்டம் 9.12 செகண்ட். பேட்ஸ்மேன் அவருதான் நம்பர் 92. சான்று சான்று left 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 left. கலக்குதியா கலக்குது. அருமை சூப்பர். ஓடி left full left full left full left. கலக்குதியா கலக்குது. Full left full left full left. ஓடிய வேகம் 8.90.
நம்பர் அட்டை தப்பு ராணி, ஊசூர் தப்பு ராணி. சென்டர் உஷார், centre left right left right left பா, லெப்ட் உஷார். சூப்பர். மாடு ஓடிய வேகம் 8.83.
ஃபுல் ரைட். அருமை அருமை அருமை. தனி ஒருவன் கலக்குதியா கலக்குது கலக்குது. Full right full right. தனி ஒருவன் ஃபுல் ரைட். ஓடிய வேகம் 8.97 செகண்ட்.
6 நம்பர் கால சூப்பர். Left left left. ஆஹா சூப்பர் சூப்பர் பா மாடு சூப்பர். லெப்ட் ரைட் சென்டர் சென்டர் மாடு. ஒரே காசி குடியிருக்காரு. ஓடி வேகம் 8.54. பெரியாண்டவர் ஃபுல்லா லெப்ட் சூப்பர். பெரியாண்டவர் பெரிய ஆண்டவர் பாரு, பெருசா இருக்கிறாரு. சூப்பர். பெரியாண்டவர் பெரியாண்டவர். கை போடு, மூச்சு முன்னாடி கையில நீட்டாத. சூப்பர். மாடு ஓடிய வேகம்
98 லெப்ட் ஃபுல் லெப்ட். உண்மையாவே சொல்லிட்டானா இது சாமி. அடடடடடா கலக்குதுடா கலக்குதுடா. அடடடடா சூப்பர் சூப்பர். ஓடிய வேகம் 8.
சென்று மாடு சென்று
நம்பர் 67. Right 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 right. சமடா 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 சமடா. அழகு அழகு அழகு. Super super. ஓடிய வேகம் full left full left full left full left full left. Number 69 full left. அருமையான ஓட்டம். Full left full left. ஓடிய வேகம் 78. தலைமறைவு நன்று. சூப்பர் சூப்பர். மாடு சூப்பர் மாடு சூப்பர் மாடு சூப்பர். கேன்சல் பண்ணிட்டேன் கேன்சல் பண்ணிட்டேன். 78.
ஏம்பா திருப்பத்தூர் பைபாஸா 91 நம்பர் மாடுக்கா திருப்பத்தூர் பைபாஸ் பைபாஸ் பா. Right right bypass right bypass மாதிரியே போடுப்பா திருப்பத்தூர் பைபாஸ். சூப்பர். 8.43 ஓடிய வேகம்.
அருமடா, கலக்குது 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 கலக்குது. அருமை. 61 61 61டா. 1 1 61. ஓடிய வேகம் 9. அருமை அருமை.
சூப்பர்பா.
ரைட்ல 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 கலக்குது கலக்குது கலக்குது. ஓடிய வேகம். சூப்பர். அருமடா அருமடா. நல்லூர் பாய் திருப்பாண்டி. ஆஹா, சூப்பர்ரா சூப்பர்ரா. கலக்குது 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 கலக்குது. அருமை அருமை. ஓடிய வேகம். அருமடா அருமடா. 8.36. அந்த 116. Full right full right full right full right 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 full right full right. அடடடடடா. சூப்பர்ரா சூப்பர்ரா. ஓடிய வேகம் ஓடிய வேகம் வேகம்.
காடு வெட்டி.
Right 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 right.
right right, கை போடாத.
Kaduvetti Guru right. Kanipadi Kaduvetti Guru right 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 right. ஓடிய வேகம் 9.0. மாடு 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 மாடு. Left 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 left. ஓடிய வேகம் 9.
2. Right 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 right.
Right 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 right.
ஆறு அடிக்க விட்டா right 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 super.
Super super super. ஓடிய 8.60.
இந்திய ராணுவம் தான். இந்திய ராணுவம், இந்தியன் ஆர்மி. அட்டை நம்பர் 132, புளியாமரத்து இந்தியன் ஆர்மி. ரைட்டு ரைட்டு மாடு ரைட்டு, கை வைக்கூடாது. மாடு ரைட்டு மாடு ரைட்டு மாடு ரைட்டு. சூப்பர் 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 மாடுப்பா. 8.07.
உடுப்பா உடுப்பா. ஜனாபிரத சுரு ரைட்டு ஃபுல் ரைட்டு. ஜனாபிரத. அருமடா அருமை மிக அருமை மிக அருமை. ஓடிய வேகம் 8.57.
56.
அருமை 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 அருமை. சூப்பரா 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 சூப்பரா. 186. அழகான மாடுறா. அருமை அருமை. ஓடிய வேகம் மாடுறா. சூப்பர்
மச்சி சூப்பரா போச்சுடா மாடு. சூப்பர் மாடுடா.
சூப்பர்.
3 ஃபுல்லா right left right left right. கை மட்டும் போடு, வழி விடு வழி விடு, கை மட்டும் போடு.
சண்ட்ரப்பா சண்ட்ரு.
சூப்பர் ராம சூப்பர் ஸ்டார்.
ஓடிய வேகம்.
8.95. பேட்டை புள்ளி லெப்ட் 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 பா. பேட்டை புள்ளிப்பா. புள்ளிதான்பா, உண்மையாலுமே பேட்டை புள்ளிதான்பா. அது சரியா போப்பா மாடு. சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. ஓடிய வேலை 8.52. 118 நெருப்புராணி. போடு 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 போடுப்பா.
ரைட்ல வருது பாப்பா. மாடு ரைட்டு, மாடு ரைட்டு, மாடு ரைட்டு. மாடு ஓடிய வேகம் 8.36. உஷார், ஆள் அடிக்கும். ஆர்கே லவர், ஆர்கே லவர் 165, 165. ஆள் அடிக்கும், ஆள் அடிக்கும், உஷாரு, ஆள் அடிக்கும், உஷாரு. மாடு ஓடிய வேகம் 8. கில்லி left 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 ஃபுல்லா லெஃப்ட். அடா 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 அடா, நல்ல மாடுப்பா, சரியா போகுப்பா மாடு. மாடு ஓடிய வேகம் 8.
ஓம் சக்தி எங்கடா? மருவத்தூர் குச்சாயினா. ஓம் சக்தி லெப்ட் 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 லெப்ட். அருமை அருமடா. ஆஹா, கலக்குது கலக்குது, தூக்குது பாரு வாங்க. அருமடா, அருமை, மிக அருமை. ஓடிய வேகம் 8.60.
பூங்கோளம் சரித்திர நாயகன், பூங்கோளம் சரித்திர நாயகன் தான். ஒரு மாட்ட பூங்கோளம் சரித்திர நாயகன் இருக்கா? நாயகன் தான் சரித்திர நாயகன். ஃபுல்லா லெப்ட் போகுதுப்பா. சரித்திர நாயகன் சூப்பர் மாடுப்பா. வெள்ளை மாடு அழகா போகுது, பெரிய மாடு, சரித்திர நாயகன் பா. லத்தேரி கால பைரவ மாடு சென்ட்ரு, மாடு சென்ட்ரு. கால பைரவா, கால பைரவா. Left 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 super left left. கத்திரிக்காய் வந்தா முள்ளு கத்திரிக்காவா? ஏம்பா கத்திரிக்காய் முள்ளு கத்திரிக்காவா? அட்டை நம்பர் 120 முள்ளு கத்திரிக்காய். கத்திரிக்காய் இல்லம்மா, கத்திரிக்காய். அட்டை நம்பர் 120 முள்ளு கத்திரிக்காய். கத்திரிக்காய் அட்டை ஒரு முள்ளு கத்திரிக்காய். மாடு லெப்ட், மாடு லெப்ட், மாடு லெப்ட். 120 கத்திரிக்காய், கத்திரிக்காய், கத்திரிக்காய். சூப்பர் மாடுப்பா, மாடு சூப்பர். ஓடிய வேகம் 162. ரைட் சைடு உஷார். கிருத்திகா காளி, காளிப்பா காளியம்மா, எங்க ஊர் கிராம தேவதை காளியம்மா. கிருத்திகா காளி, லத்தேரி காளி, லத்தேரி காளி. கிருத்திகா right side, right side, right side, right side, right side. Super super. Right right super super மாடு. ஓடிய வேகம் 8.35. புள்ள ரைட்டு 107 107 107. Right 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 right. அடுத்த மாடு அட்டை காட்டு, அடுத்த மாடு அட்டை காட்டு. மாடு சூப்பர் தான். மாடு ஓடி 8.7.